வணக்கம், welcome to Maanu's kitchen. இன்றைக்கி முத்திரை பார்த்தீங்கன்னா கருட முத்திரை பார்க்க போகிறோம். இந்த கருட கருட முத்திரை எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து நல்லா கருடன் மாதிரி பளிச்சுன்னு தெரியும். ஸோ இந்த முத்திரை செய்வதன் மூலமாக இன்னும் சில பயன்களுமே இருக்குது. இந்த முத்திரையுமே ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா முத்திரையுமே நம்ம உட்காந்துட்டு பண்ணலாம், அதே மாதிரி சேரில் உட்காந்துட்டு பண்ணலாம். பட் இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நின்றுக்கிட்டு பண்ணுற முத்திரையாக இருக்கும். ஸோ இந்த முத்திரையை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இரண்டு கைகளையுமே இணைத்து செய்ய வேண்டும். நின்றுக்கிட்டு செய்யும்போது இந்த மார்பு பகுதியில் லெஃப்ட் ஹேண்டை வந்து முதல்ல வச்சுட்டு அதுக்கு மேலே ரைட் ஹேண்டு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு கட்டை விரல்களையும் இணைத்துக்கணும் படத்தில் காட்டின மாதிரி. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு பறவை பறக்கிற மாதிரி மற்ற இந்த ஒன்பது விரல்களையும் நம்ம வந்து நல்லா ஃப்ளாப் பண்ணணும். எத்தனை டைம்ஸ் பண்ணால் பத்து தடவை வந்து செய்யணும். ஸோ இதனால் என்ன பயன் பார்த்தீங்கன்னா கண் பார்வை மட்டும் தெளிவாக இருப்பது மட்டும் இல்லாமல் உடல் அசதி, சோர்வு, ரொம்ப டயர்டாக இருக்கும் பாருங்கள், இது எல்லாமே போக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உடலில் வந்து ஒரு புத்துணர்ச்சி பெருகும், நல்லா வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். நல்ல ஒரு மெமரி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணும், நினைவாற்றலையும் அதிகரிக்கும். ஸோ முன்ன சொன்ன மாதிரி பார்வை கோளாறு நிவர்த்தியாகி பார்வை வந்து கருடனை போல் கூர்மையாக இருக்கும் அப்படின்னு நம்ம திரும்பவும் இதை சொல்லியிருக்கோம். ஸோ நீங்களும் இதை செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.